Guru Peyarchi Natchathira Palangal 2016 -2017 Anusham. பொறுப்புகளோடு செயல்பட்டு சிறப்புகளை பெறுவீர்கள். சகோதர உறவுகளில் சில வருத்தமூட்டும் சம்பவம் ஏற்படும். பெரியவர்கள் சொல் கேட்டு நடத்தல் நல்லது. விட்டு கொடுத்து நடப்பது நல்லது. புதிய நண்பர்களின் சந்திப்பு கிட்டும். வரவு செலவு திருப்திகரமாக இருக்கும். வியாபாரம் செழிக்கும். புது முயற்சிகளில் கவனம் தேவை. வியாபாரம் லாபம் தரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். செல்வாக்கும் சொல்வாக்கும் உண்டாகும். மதிப்பு மரியாதை கூடும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பதட்டப்படாமல் நிதானமாக சிந்தித்து செயல்படுவதால் வெற்றி உங்களையே தேடி வரும். மனம் போல மாங்கல்யம் அமையும். பழைய பாக்கிகள் வந்து சேரும். சகோதரர் சகாயம். பகையாளிகள் பயந்து ஒதுங்கி விடுவார்கள். நிலபலன்கள் சேர்க்கை உண்டு. கணவன் மனைவி உறவு அரசியல்வாதிகளுக்கு மதிப்பும் உயரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த நிலை பொருளாதார நிலை மாறும். குடும்பத்தில் உறவினர் வருகை அதிகரிக்கும்.